வணக்கம். இன்னைக்கு நாம உண்மையின் பாதை, வலிமையின் வாசல் இந்த தலைப்புல கிடைச்சிருக்கிற சில குறிப்புகளை வச்சு கொஞ்சம் ஆழமா பேச போறோம்.
ஆமா.
நம்ம வாழ்க்கையில சில சமயம் ம், உண்மையை சொல்றதை விட ஒரு முகமூடிய போட்டுக்கிறது இல்ல சிலதை மறைக்கிறது சுலபமா தோணும் இல்லையா?
ஆமா, அது இயல்புதான்.
ஆனா ஒருத்தர் இல்ல நான் முழுசா உண்மையா தான் இருக்கணும்னு முடிவு செஞ்சா அவங்க வாழ்க்கை எப்படி மாறும், என்ன நடக்கும்?
சரி,
அத பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். உங்களுக்காகவே கிடைச்ச இந்த குறிப்புகளை வச்சு நாம அலசலாம் வாங்க.
கட்டாயமா. இந்த குறிப்புகள் வந்து உண்மையோட அந்த சக்தி, அப்புறம் அந்த வழியில போறப்போ வர்ற சவால்கள், அப்படி உண்மையா வாழ நினைக்கிறவங்களோட இயல்பான குணங்கள், கடைசியா அதனால கிடைக்கிற பலன்கள், இதெல்லாம் தான் சொல்லுது.
ஓகே.
நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த குறிப்புகள்ல இருக்கிற அந்த சாரத்தை, அந்த ஆழமான விஷயங்களை உங்களுக்கு புரிய வைக்கிறது தான். அதோட முக்கியத்துவத்தை நீங்க உணரணும்.
சரி, அப்போ முதல் பாயிண்ட்ல இருந்தே ஆரம்பிக்கலாமா?
ம்
குறிப்புகள் வந்து உண்மையை ஒரு கண்ணுக்கு தெரியாத ஆயுதம்னு சொல்றது, அது கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்கு.
ஆமா,
அது எப்படி ஒருத்தரை பயம் இல்லாம நிம்மதியா ஒரு அசைக்க முடியாத தன்னம்பிக்கையோட வாழ வைக்குதுன்னு சொல்றாங்க. அது எப்படி ஒரு ஆயுதமா வேலை செய்யுது, கொஞ்சம் விளக்க முடியுமாங்க?
இது ஒரு நல்ல கேள்வி. அதாவது ஆயுதம் அப்படின்னு நமக்கு தாக்குதல் அந்த மாதிரி ஒரு எண்ணம் வரும்.
ஆமா.
ஆனா இங்க குறிப்புகள் சொல்ற ஆயுதம் வந்து ஒரு தற்காப்பு ஆயுதம் மாதிரி.
ம்
இப்போ பொய்க்கும் உண்மைக்கும் இருக்கிற அந்த அடிப்படை வித்தியாசத்தை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.
சரி.
நீங்க ஒரு பொய்ய சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அதை காப்பாத்துறதுக்கு இல்ல நம்ப வைக்கிறதுக்கு இன்னும் நிறைய பொய் சொல்ல வேண்டியிருக்கும், ஒரு தொடர்ச்சியா.
ஆமா, அது ஒரு சங்கிலி மாதிரி போயிட்டே இருக்கும்.
குறிப்புகள் சொல்ற மாதிரியே ஒரு பொய் இன்னொரு பொய், அதுக்கு முடிவே கிடையாது. ஒவ்வொரு பொய்யும் ஞாபகம் வச்சுக்கணும், யார்கிட்ட என்ன சொன்னோன்னு கணக்கு வைக்கணும்.
அதுவே ஒரு பெரிய வேலை.
ஆமா, அதுவே ஒரு பெரிய மன உளைச்சல். உங்க கவனம் சிதறும், அந்த பாரம் இருக்கே, அதுவே ஒரு பலவீனம்தான்.
ஆமாம், அந்த மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கிற கணக்கு அதுவே ஒரு சுமைதான்.
நிச்சயமா. ஆனா உண்மைக்கு வந்து அப்படி எந்த ஒரு பராமரிப்பு செலவும் இல்ல.
ம்.
அதுக்கு இன்னும் கொஞ்சம் பொய்களோ இல்ல சிக்கலான கதைகளோ தேவையில்ல. குறிப்புகள் ரொம்ப அழுத்தமா சொல்றது என்னன்னா, உண்மை தானாகவே நின்று கொண்டிருக்கும்.
அதுக்கு வேற சப்போர்ட் தேவையில்லை.
ஆமா, அதுக்கு வேற எந்த ஆதாரமும் தேவையில்ல. இதோட நேரடி விளைவு, நீங்க எதையும் மறைக்க தேவையில்ல, எதையும் ஞாபகம் வச்சு கஷ்டப்படவும் தேவையில்ல. உங்க மனசுல அந்த குழப்பம், அந்த பாரம் இல்லாதப்போ தானாவே ஒரு தெளிவு வரும் பாருங்க.
ஆமாம்.
அந்த தெளிவு தான் மன அமைதிக்கு, நிம்மதிக்கு அடித்தளம். பயம் எங்கிருந்து வருது? மாட்டிக்கிடுவோமோன்ற பயம்தானே?
ஆமா, அந்த பயம்தான்.
உண்மையா இருக்கும்போது அந்த பயத்துக்கு இடமே இல்ல. அதுதான் அந்த கண்ணுக்கு தெரியாத ஆயுதம் கொடுக்கிற பாதுகாப்பு. உங்க மன ஆற்றல் மிச்சமாகும் பாருங்க.
ஆமா.
அத நீங்க வேற நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்தலாம். அதுவே ஒரு பெரிய பலம் இல்லையா? ஒரு மறைமுகமான திறன் மேம்பாடு மாதிரி.
நீங்க சொல்றது ரொம்ப சரி. அந்த மனச்சுமை இல்லைங்கிறதே ஒரு பெரிய விடுதலை தான். ஆனா இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு.
ம்.
ம்.
ஆனா நடைமுறையில நூறு சதவீதம் உண்மையா இருக்கிறது அது அவ்வளவு சுலபமா தெரியலையே.
இல்ல, சுலபம் இல்லதான்.
அப்படி இருக்க முயற்சி பண்றவங்க பல எதிர்ப்புகளை சந்திக்கணும்னு குறிப்புகள் சொல்லுது. சில பேர் நம்மள வெறுக்கலாம், விமர்சனம் பண்ணலாம்.
ஆமா,
சில சமயம் நம்ம நேர்மையே நமக்கு பிரச்சனையாகி வேலை செய்யற இடத்துல கூட சிக்கல் வரலாம்னு சொல்லுது.
நிச்சயமா.
இந்த மாதிரி நெகட்டிவ் விஷயங்கள் வரும்போது நிறைய பேர் சரி வேண்டான்னு இந்த பாதையிலிருந்து விலகி போகத்தானே பாப்பாங்க. இது ஒரு பெரிய தடை இல்லையா?
நீங்க சொல்றது நூத்துக்கு நூறு உண்மை. இந்த சவால்கள் நிஜம். அத குறைச்சு மதிப்பிடவே முடியாது. இதுதான் இந்த வழியோட கஷ்டமான பகுதி.
ம்.
ஆனா இங்க நாம கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த குறிப்புகள் இந்த சவால்களை தற்காலிகமானவை அப்படின்னு சொல்லுது.
ஓ, தற்காலிகம்னு சொல்றாங்களா?
ஆமா, குறுகிய காலத்துல பார்க்கும்போது ஒருத்தரோட வெறுப்பு, ஒரு விமர்சனம், இல்ல ஒரு சின்ன பின்னடைவு, அது பெருசா தெரியலாம், மனசு கஷ்டப்படலாம். ஆனா நம்ம இத கொஞ்சம் பெரிய படமா பார்க்கணும். ஒரு லாங் டேர்ம்ல யோசிச்சு பார்த்தா உண்மையால கிடைக்கிற பலன்கள், உதாரணமா அந்த நீடித்த மன அமைதி, குற்ற உணர்ச்சி இல்லாத வாழ்க்கை, ஆழமான சுயமரியாதை, உடையாத உறவுகள், இதெல்லாம் அந்த தற்காலிக பிரச்சனையை விட ரொம்ப ரொம்ப பெருசுன்னு இந்த குறிப்புகள் சொல்லுது.
சரி, அது உண்மைதான்.
ஒரு வகையில இந்த சவால்கள் வந்து ஒருத்தரோட குணத்தை, அவரோட மன உறுதிய டெஸ்ட் பண்ற ஒரு களம் மாதிரி.
ஆமா, ஒரு சோதனை மாதிரி.
நெருப்புல போட்ட தங்கம் மாதிரி இந்த சோதனைகளை கடந்து வர்றவங்களோட குணம் இன்னும் பிரகாசிக்கும். அந்த தடைகளை தாண்டி நிக்கும்போது தான் உண்மையான மனவலிமை, அந்த உள்ளுக்குள்ள இருக்கிற பலம் தெரிய வரும். அந்த சோதனையை எதிர்கொள்றதே ஒரு வளர்ச்சி தான். அதை தவிர்க்க நினைக்கிறது நம்ம வளர்ச்சியே தவிர்க்கிற மாதிரி.
அப்ப இந்த சவால்கள் ஒரு தற்காலிக விலை மாதிரி. அந்த விலையை கொடுத்து உண்மையை தேர்ந்தெடுப்பவர்களுக்குள்ள என்ன மாதிரியான குணங்கள் உருவாகுதுன்னு குறிப்புகள் சொல்றத பார்க்கலாமா?
ம், பார்க்கலாம்.
இதுதான் எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு. ஏன்னா நம்ம குணம்தானே நம்ம அடையாளம். குறிப்புகள் ஒரு அஞ்சு முக்கியமான குணங்களை சொல்றாங்க.
ஆமா.
முதல்ல நம்பிக்கை. அதாவது அவர் ஒரு வார்த்தை சொன்னா அதுல பின்வாங்க மாட்டார். அவர் வாக்குறுதி கொடுத்தா அது நடக்கும்.
சரி.
அவரோட வார்த்தை கல்லுல செதுக்குன மாதிரி இருக்கும்னு சொல்றாங்க.
ம், மிகச்சரி. அந்த உறுதிப்பாடு. ரெண்டாவதா மன அமைதி. இத நம்ம கொஞ்சம் முன்னாடியே பேசணும்.
ஆமா.
எந்த பொய்யையும் சிக்கலான கதையையும் ஞாபகம் வச்சுக்க தேவையில்லை. அதனால மனசு எப்பவும் லேசா, தெளிவா, ஒரு சுத்தமான கண்ணாடி மாதிரி இருக்கும். குழப்பம் இருக்காது.
ம்.
தொடர்ந்து மூன்றாவது குணம் தன்னம்பிக்கை.
தன்னம்பிக்கை.
இந்த தன்னம்பிக்கை எங்கிருந்து வருதுன்னா, நீங்க எதையும் மறைக்கல, உள்ள ஒன்ன வச்சு வெளிய ஒண்ணு பேசல. அதனால யாருடைய முகத்தையும் பார்க்க தயங்க வேண்டிய அவசியம் இல்ல.
ஆமா.
உங்க செயலுக்கும் சொல்லுக்கும் முரண்பாடு இல்லங்கும் போது நீங்க இயல்பாவே நிமிர்ந்து நிக்கலாம், யாரு கண்ணையும் நேருக்கு நேரா பார்த்து பேசலாம். அது ஒரு கம்பீரம் கொடுக்கும்.
ஆமா, அந்த நேர்கொண்ட பார்வை.
அடுத்தது நாலாவதா மரியாதை. இது ரொம்ப முக்கியம். உங்களை சுத்தி இருக்கிறவங்க அவங்க உங்களை விரும்பலாம், விரும்பாம கூட இருக்கலாம்.
ம்.
ஆனா உங்க நேர்மைக்காக உங்களை மதிப்பார்கள். சிலர் பொறாமப்படலாம், இல்ல நீங்க சொல்ற உண்மை சில சமயம் அவங்களுக்கு பசக்கலாம். ஆனாலும் உங்களுடைய இந்த குணத்தை அவங்க மனசளவுல ஏத்துப்பாங்க, ஒரு விதமான மரியாதை கொடுப்பாங்க. இது வந்து போலி புகழ்ச்சி இல்ல, ஆழமான மரியாதை.
ஆமா, அந்த மரியாதைங்கிறது பிடிச்சிருக்கு பிடிக்கலைங்கிறத தாண்டி வர்றது. ஒருத்தரோட குணத்துக்கான அங்கீகாரம். அதுக்கு ஒரு தனி சக்தி இருக்கு.
நிச்சயமா. ஐந்தாவதா, உறவுகளின் உறுதி. உண்மைங்கிற அஸ்திவாரத்து மேல கட்டப்படுற உறவுகள். அது நட்பா இருக்கலாம், குடும்ப உறவா இருக்கலாம், ஆமா, தொழில்முறை உறவா கூட இருக்கலாம்.
எதுவா வேணா இருக்கலாம்.
அது ரொம்ப பலமா இருக்கும், நீண்ட கால நிலைச்சு நிக்கும்னு குறிப்புகள் சொல்லுது. ஏன்னா அங்க ஒளிவு மறைவு இல்ல, சந்தேகம் இல்ல, நம்பிக்கை தான் அந்த உறவுகளோட அடிப்படை. இந்த அஞ்சு குணங்களும் நம்பிக்கை, மன அமைதி, தன்னம்பிக்கை, மரியாதை, உறவுகளின் உறுதி ஒன்னோட ஒன்னு சங்கிலி மாதிரி பணைஞ்சிருக்கு. ஒன்னு வளர வளர மற்றதும் சேர்ந்து வளரும்.
இந்த குணங்கள் ஒருத்தர்கிட்ட உருவாகிறது சரி, ஆனா இதனால நடைமுறை வாழ்க்கையில, அதாவது நம்ம அன்றாட வாழ்க்கையில என்னென்ன கான்கிரீட்டா பயன்கள் கிடைக்கும்? ம் குறிப்பா நம்ம குடும்பத்துல, நண்பர்கள் மத்தியில, வேலை செய்யற இடத்துல இது எப்படி எதிரொலிக்கும்? அதை பத்தியும் இந்த குறிப்புகள் பேசுதா?
நிச்சயமா பேசுது. அந்த நடைமுறை பயன்களை ரொம்ப தெளிவா சொல்லுது. உதாரணத்துக்கு குடும்பத்துக்குள்ள எடுத்துக்கிட்டா, நீங்க எதையும் மறைக்காம வெளிப்படையா பேசும்போது தேவையில்லாத சந்தேகங்கள், மனஸ்தாபங்கள், சண்டைகள் குறையும்.
சரி. ஆமா, அது ரொம்ப முக்கியம்.
ஒருத்தர் மேல ஒருத்தருக்கு நம்பிக்கை ஆழமாகும். குடும்ப உறுப்பினர்கள் நடுவுல அந்த பிணைப்பு இன்னும் ஸ்ட்ராங் ஆகும்.
நண்பர்கள் வட்டாரத்துல
நண்பர்கள் மத்தியில பாத்தீங்கன்னா, நீங்க ஒரு நம்பகமான, ஒரு பாதுகாப்பான ஆளா தெரிவிங்க. இவன் கிட்ட எதையும் சொல்லலாம், இவன் எதையும் மறைக்க மாட்டான், நேர்மையா இருப்பான் அப்படிங்கிற எண்ணம் உங்க மேல ஒரு தனி மரியாதையும் நெருக்கத்தையும் உருவாக்கும்.
ஒரு நம்பிக்கைக்குரியவரா மாறுவோம்.
ஆமா, அவங்க கஷ்டங்களையோ ரகசியங்களையோ பகிர்ந்துக்க ஒரு நம்பிக்கையான இடமா நீங்க இருப்பீங்க.
சரி, வேலை செய்யற இடத்துல இது எப்படி உதவும்? அங்க நேர்மையா இருந்தா சில சமயம் சிக்கல் வரும்னு சொன்னீங்களே.
ஆமா, ஷார்ட் டேர்ம்ல சில சவால்கள் வரலாம்னு சொன்னோம். ஆனா லாங் டேர்ம்ல உங்களுடைய இந்த நேர்மையான குணம், உங்க நம்பகத்தன்மை மத்தவங்களால கவனிக்கப்படும்.
ம்
அது மெதுவா உங்களுடைய நல்ல பேரா மாறும். உங்க மேலதிகாரிகள், கூட வேலை செய்யறவங்க மத்தியில உங்களுக்கு ஒரு தனி மரியாதை கிடைக்கும்.
ஓஹோ,
இவரை நம்பி இந்த பொறுப்பை கொடுக்கலாம், இவர் சொன்னா அது சரியா இருக்குங்கிற நம்பிக்கை வரும். இது உங்க தொழில் வளர்ச்சிக்கு, பதவி உயர்வுக்கு கூட ஒரு முக்கியமான காரணமா அமையலாம்.
பரவாயில்லையே.
அப்புறம் பொதுவா சமூகத்துல பார்த்தா இப்படி உண்மையா நேர்மையா வாழ்றவங்க மத்தவங்க பார்த்து பின்பற்றக்கூடிய ஒரு நல்ல உதாரணமா, ஒரு ரோல் மாடலா மாறுவாங்கன்னு குறிப்புகள் சொல்லுது.
அப்போ ஒரு தனி மனுஷனோட உண்மை குணம் அவரை சுத்தி இருக்கிற அத்தனை இடங்கள்லயும், குடும்பம், நட்பு, வேலை, சமூகம்னு எல்லாத்துலயும் ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி பாசிட்டிவா பாதிக்குதுன்னு பார்க்கும்போது, ஆச்சரியமா தான் இருக்கு.
ஆமா,
அப்போ உண்மைங்கிறது வெறும் தனிப்பட்ட ஒழுக்கம் மட்டும் இல்ல, அது நம்மள சுத்தி இருக்கிற சூழலையே நல்ல விதமா மாத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த கருவி மாதிரி.
மிக சரியா சொன்னீங்க. இது தனி மனித ஒழுக்கத்தையும் தாண்டி ஒரு சமூகத்தோட ஆரோக்கியத்தையே பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ம்
இத ஒரு சமூக பார்வையில கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒவ்வொருத்தரும் அவங்கவங்க இருக்கிற இடத்துல முடிஞ்ச அளவுக்கு உண்மையா இருக்க முயற்சி செஞ்சா அது ஒட்டுமொத்தமா அந்த சமூகத்துல நம்பிக்கையை வளர்க்கும் இல்லையா?
ஆமாம், நிச்சயமா.
ஒருத்தர ஒருத்தர் நம்பக்கூடிய வெளிப்படையான உறவுகள் கொண்ட ஒரு சமூகத்தை உருவாக்க அது எவ்ளோ பெரிய பங்காற்றும். தனி மனித நேர்மைக்கும் ஒரு சமூகத்தோட வலிமைக்கும் இடையிலான இந்த தொடர்பு இருக்கே, அது ரொம்ப ஆழமானது. இது வந்து தனிநபர் மாற்றம் எப்படி சமூக மாற்றத்துக்கு வழிவகுக்குதுன்னு காட்டுது. இத பத்தி ஆழமா சிந்திக்க வேண்டிய ஒரு கேள்வி நம்ம முன்னாடி இருக்கு இல்லையா?
இந்த கருத்துக்கள் எல்லாம் இன்னும் நல்லா புரிய வைக்கிறதுக்காக குறிப்புகள்ல ஒரு சின்ன கதை கூட இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமா, ஒரு சின்ன கதை இருக்கு. ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு பையன், அவன் எப்பவுமே உண்மையே பேசுவானா.
சரி.
ஒரு நாள் அவன் தெரியாம ஒரு தப்பு செஞ்சுட்டான். ஆனா பயப்படாம டீச்சர் கிட்ட போய் நான் தான் இந்த தப்ப செஞ்சேன்னு ஒத்துக்கிட்டான்.
ஓ.
அத கேட்ட டீச்சர் அவன் செஞ்ச தப்புக்காக அவனை கண்டிச்சாலும் மனசுக்குள்ள அவனை நினைச்சு ரொம்ப பெருமைப்பட்டாங்களாம்.
ஏன் பெருமைப்பட்டாங்க? தப்பு செஞ்சதுக்கு கண்டிச்சுட்டு ஏன் பெருமைப்படணும்?
அதுதான் இங்க முக்கியமான பாயிண்ட். டீச்சர் கண்டிச்சது வந்து அந்த பையனோட செயலுக்காக, அந்த தவறுக்காக.
சரி.
ஆனா அவங்க பெருமைப்பட்டது அந்த பையனோட குணத்துக்காக, அவனோட நேர்மைக்காக. ஏன்னா அந்த டீச்சருக்கு ஒண்ணு நல்லா தெரியும். உண்மைய பேசுற ஒருத்தன், தன் தவற ஒத்துக்க தயங்காத ஒருத்தன் எப்போதுமே தன்னை திருத்திக்கவும் அந்த தவறுல இருந்து கத்துக்கிட்டு வாழ்க்கையில முன்னேறவும் வாய்ப்புள்ளவன்.
ஆமா, அது சரிதான்.
குறிப்புகள் சொல்ற மாதிரி அவன் திருந்துவதற்கும் முன்னேறுவதற்கும் வாய்ப்புள்ளவன். ஆனா தன் தவற மறைக்க பொய் சொல்றவன் அந்த தவற சரி செய்யவோ அதிலிருந்து கத்துக்கவும் கிடைக்கிற வாய்ப்பே அவனே இழந்துடலாம். அவன் அந்த மாற்றத்துக்கான வளர்ச்சிக்கான வாசலே தானே அடைச்சுக்கிறான்.
மாற்றம் அடைய முடியாது.
ஆக தவற நேர்மையா ஒப்புக்கிறதுங்கிறது பலவீனம் இல்ல.
இல்லவே இல்ல.
அதுதான் உண்மையான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்துக்கும் முதல் படிங்கிறது இந்த கதை ரொம்ப அழகா சொல்லுது.
ஆமா. ஆஹா, இந்த நீண்ட ஆழமான அலசல்ல இருந்து நம்ம என்ன முக்கியமான விஷயத்தை எடுத்துக்கலாம்? மொத்தத்துல இதன் பொருள் என்ன?
ம்
சுருக்கமா சொல்லணும்னா, உண்மையா இருக்கிறதுங்கிற பாதை சவாலானது, சில நேரங்கள்ல கஷ்டமானது தான். உடனடியா பலன் இல்லாம கூட இருக்கலாம்.
உண்மைதான்.
ஆனா நீண்ட கால பார்வையில பார்த்தா அதுதான் ஒருத்தரை அந்த போலி முகமூடிகள்ல இருந்தும் மனச்சுமையிலிருந்தும் விடுவிச்சு உண்மையான முழுமையான மனிதரா மாத்துது. தன்னம்பிக்கையும் மன அமைதியும் கொண்டவரா, சுத்தி இருக்கிறவங்களால மதிக்கப்படுபவரா அவரை உயர்த்துதுன்னு இந்த மூலக்குறிப்புகள் ரொம்ப தெளிவா சொல்லுது.
ஆமா, இத நாம ஒரு தேர்வா பார்க்கணும். இது சரி அது தவறுன்னு மட்டும் இல்லாம இது ஒரு வாழ்க்கை முறைக்கான ஒரு தேர்வு.
ம்.
ஒரு சாய்ஸ்.
வலிமையின் வாசல் அப்படின்னு இந்த குறிப்பு சொல்ற மாதிரி, இது ஒண்ணு பூக்கள் தூண பாதை இல்ல. இது ஒரு பயணம். நம்ம உள்ளுக்குள்ள இருக்கிற வலிமைய நோக்கி, நம்ம உண்மையான குணத்தை நோக்கிய ஒரு பயணம். இந்த பாதையை தேர்ந்தெடுக்கிறதுங்கிறது வெறும் வார்த்தையால இல்லாம நம்ம ஒவ்வொரு செயலாலையும் நம்ம குணத்தை, நம்ம மதிப்புகளை வெளிப்படுத்துற ஒரு செயல். அதுதான் உண்மையான வலிமை.
இறுதியா உங்களுக்காக இந்த மூலக்குறிப்புகள் முன்வைக்கிற ஒரு சிந்தனை தூண்டல்.
சொல்லுங்க.
அடுத்த முறை ஏதோ ஒரு சூழ்நிலையாலேயோ இல்ல ஒரு சின்ன பழக்க தோஷத்தினாலேயோ ஒரு சின்ன பொய்ய சொல்லாமான்னு உங்க மனசுக்குள்ள தோணும்போது ஒரு செகண்ட் நிறுத்துங்க. நிறுத்தி உங்களே அப்படி கேட்டு பாருங்க, இந்த இடத்துல நான் உண்மையா இருந்தா என்ன நடக்கும்?
ஆஹா, அருமையான கேள்வி.
அந்த ஒரு கேள்வி, அந்த ஒரு கணத்தயக்கம் ஒருவேளை உங்களை அந்த பொய்யிலிருந்து தடுத்து நிறுத்தலாம். அது உங்களை இன்னும் கொஞ்சம் நேர்மையானவரா, இன்னும் கொஞ்சம் வலிமையானவரா மாத்துவதற்கான முதல் படியா இருக்கலாம்.
ஆமா, ஆனா ஒன்னு நினைவில் வச்சுக்கணும். இது ஒரே நாள்ல ஒரே முடிவுல வர்ற விஷயம் கிடையாது. இது ஒரு தொடர்ச்சியான பயிற்சி.
சரி.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சின்ன சின்ன சூழ்நிலையிலையும் நம்மை நாமே செதுக்கிக் கொள்கிற ஒரு கலை மாதிரி. அந்த பயிற்சியை தொடங்குறதுக்கு இந்த குறிப்புகள் ஒரு நல்ல ஆரம்பமா இருக்கும்னு நம்புறோம்.